பயின்றவர். சட்டத்தில் இளங்கலை பட்டம் பெற்று வழக்கறிஞரானார். தமிழ்நாட்டு நீதித்துறையில் மாவட்ட முன்சிஃபாக பணி நியமனம் பெற்றார். தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் நீதிமன்ற நடுவராக சிறப்பாக பணியாற்றியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தின் கூடுதல் நீதிபதியாக நியமிக்கப் பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் நிரந்தர நீதிபதியாக பொறுப்பேற்று சிறப்பித்து வருகிறார். அன்பும் எளிமையும் இவரது தனிப்பண்புகள். பணிவும் துணிவும் இவரது பெருமிதம். தனது கல்லூரி நாட்களிலிருந்தே இலக்கியம் மற்றும் பொது வாழ்வில் ஈடுபட்டு வருபவர். இத்தகைய பெருமைக்குரிய மாண்பமை நீதியரசர் அவர்களை வாழ்த்துரை வழங்க பணிவுடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் எனது அஹ், இது மாலை வணக்கம் சொல்லக்கூடாது, இரவு வணக்கம் தான் சொல்லணும். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. எல்லாம் எல்லாம் எல்லாரோட நட்சத்திர பேச்சாளர்கள் பேச்செல்லாம் கேட்டுட்டு கடைசியாக நான் நான் வந்து ஒரு இலக்கியவாதி கிடையாது. நாங்கள் வந்து பணியின் காரணமாக நாங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்ட்டு இருக்க ஆள். அதான் மேடம் சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இன்னைக்கு இந்த விருதை என் கையால் மேடம் வனிதா அவர்களுக்கு கொடுத்தது, அதுவும் ஒரு பெண்ணிற்கு கொடுத்தது, அதுவும் ஒரு ஐபிஎஸ் ஆபீசருக்கு கொடுத்தது, நீதி அதாவது நீதித்துறையை சார்ந்த நான் காவல்துறையை சார்ந்த அதிகாரிக்கு இன்று அந்த விருது கொடுத்தது மிக பொருத்தமாக இருக்கும் என்பதனால்தான் என்னை அவர்கள் அழைத்தார்களோ என்று நான் இன்னொன்று நட்சத்திர பேச்சாளர்கள் அனைவரும் பேசிட்ட பிறகு நான் என்ன பேசுறதுன்னு தெரியல. ஆனால் சாரை பற்றி சொல்லணுன்னா, சாருக்கு நான் அவருக்கு மொத்தம் எத்தனை பட்டங்கள் கொடுத்துருக்காங்கன்னு போய் எண்ணி பார்த்தேன். மொத்தம் பதினோரு பட்டங்கள் கொடுத்து இருக்காங்க. அதோட பதினோரு பட்டம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பன்னெண்டாவது தான் இந்த காவிய புலவர்ன்ற பட்டம். அப்புறம் மலேசியாவில் டத்தோ ஸ்ரீனிவாசன் சொல்லிட்டு எம்பி, அந்த ஊர் எம்பி, தமிழ் எம்பி, அவர்கிட்ட வந்து பரிசு வாங்கியிருக்காரு. அது மூலமாக நம்மளுடைய பெருமையை உலகத்துக்கு அனைவரும் தெரிகிற மாதிரி நடந்திருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஐம்பெரும் காப்பியங்கள் தெரியும். இதை வந்து நம்ம ஜட்ஜி எழுதுறாரு, இதை வந்து ஆறாவது காப்பியமாக சேர்த்து இதையும் ஒரு காப்பியமாக சேர்க்க வேண்டும்ட்டு. வேலு நாச்சியார் வேலு நாச்சியார்னு பேசுறது வந்து நம்ம பேசினே இருக்கோம். சிலை வைப்பதற்காக ஜீவோ, அதாவது அரசாணை பிறப்பித்து விட்டார்களாம். அதை மீண்டும் நினைவூட்டல் செய்து சிலையை நமது கடற்கரையிலேயே அமைத்தால் அந்த வரலாற்றை பற்றி தெரிவதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் வேலு நாச்சியார் அந்த அவங்களுடைய வரலாற்றை பாடப்புத்தகங்கள் இருக்கான்னு கேட்டேன் சாரை. அவர் அவருக்கு தெரிந்த வகையில் இருக்கிற எத்தனாவது பாடப்புத்தகம்? ஆறாவது வகுப்பு, ஆறாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் அவங்களுடைய இது இருக்க வரலாற்றில். ஆனால் வேலு நாச்சியாரை பற்றி நான் மிகவும் எப்படி சொல்கிறது, ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு டெல்லியில் வந்து வேலு நாச்சியாருடைய இது பேர் என்ன, அந்த பேரணி நடத்துவாங்கல்ல, அதில் அவங்களுடைய இதுவும் சிலையும் போகணும்னு சொன்னதுக்கு ஒரு சில சில நிகழ்வுகள் நடந்தது. அப்போதுதான் அது வேலு நாச்சியார் வேலு நாச்சியார் என்று பேசப்பட்டது. அதுக்கப்புறம் நான் இப்போ இந்த சார் இந்த புத்தகத்தை கொடுத்த பிறகு நான் படித்த பிறகு தான் தெரியுது, ஒரு பெண் அந்த காலத்தில் ஆங்கிலேயரை எதிர்த்து, அதாவது தன்னுடைய சொந்த நலத்திற்காக இல்லை, அதாவது ஜான்சி ராணி வந்து தன்னுடைய குழந்தைக்காக போராடி இருக்காங்க, வாரிசுரிமை போர். அடுத்தது கிட்டூர் சென்னம்மான்றவங்களும் வாரிசுக்காக போராடி இருக்க போராடி இருக்காங்க. ஆனால் இது ஒரு ஒரு பிரிட்டிஷ், அதாவது பல ஆயுதங்களை வைத்திருக்கும் பிரிட்டிஷ் படையை எதிர்த்து ஒரு பெண், அதாவது அவர் என்ன எழுதுறாரு அந்த புத்தகத்துல, பல்வேறு பின்னாடி நடந்த தமிழர் போராட்டங்களுக்கு எல்லாம் மிகவும் முன்னோடியாக நடத்தப்பட்டது வேலு நாச்சியார். அதுவும் ஒரு பெண் வீர மங்கை நமக்கெல்லாம் முன்னுதாரணமாக திகழ்கிறாள் என்றால், இங்க நிறைய பெண்கள் இருந்திருக்கீங்க, நீங்கெல்லாம் பாரதியாரும் அச்சம் தவிர்னு எழுதியிருக்காரு, கேளுங்க. அதனால அந்த நீங்களும் அதே வழியில வந்து நல்லா வந்து அதாவது தைரியமா நீங்க செயல்படணும். அதுக்கு முன்னோடி நம்ம வந்து வெளியே தேட தேவையில்லை. வரலாற்றுல பாத்தீங்கன்னா ஜான்சி ராணி வரலாறு எழுதுறாங்க, பட் ஆனா வேலு நாச்சியார் வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தன்னுடைய ஆதங்கத்தில் இந்த புத்தகத்தில் கவிஞர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சிலையை பற்றி சொல்லியாச்சு, புத்தகத்தை படியுங்கள். மீண்டும் வந்து இது அதாவது இப்போது என்ன காலகட்டம்னா நம்ம திருக்குறளை மீண்டும் உயிர்த்தெழச் செய்து அடிக்கடி பேச வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி சூழல். நான் போன வாரம் ஒரு மீட்டிங்கில் பேசினேன், ஆத்திச்சூடியும் பேசணும்னு போட்டேன், பேசணும்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி இந்த வேலு நாச்சியார் வரலாற்றையும் ஆ இன்னொன்று மேடம், அந்த நாட்டிய அவங்க ஆசிரியைக்கு சொல்கிறேன், மேடம் நீங்கள் வேலு நாச்சியாருடைய பற்றிய வாழ்க்கை வரலாறையும் ஒரு நாடகமாக நடத்தினால் அதாவது இந்த இது இந்த இந்த சுச்சுவேஷனுக்கு அதையும் நீங்கள் ஒரு இது செஞ்சீங்கன்னா இன்னும் மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகுன்ற கோரிக்கையை முன்வைத்து மிகவும் காலதாமதமாக ஒரு ஒரு நேரமும் நிமிஷம் முக்கியம். அடுத்தது நம்ம சார், நம்ம இந்த காக்கி சட்டை போட்டுக்காரு, அவர் வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநராம். அவர் தனக்கு இருக்கும் ஆர்வத்தில் திருக்குறளை பரப்புறாருன்னா நம்ம நம்ம லெவலுக்கு நம்ம எப்படி பண்ணணுன்றதை நீங்கள் அவங்கவுங்க அவங்கவுங்க நிலையிலிருந்து யோசித்து அதாவது இதை இன்னும் அடுத்த கட்டத்திற்கு நாம் நகர்த்தி செல்ல வேண்டும் என்று கூறி என் எனக்கு அதாவது தமிழ்தான் என்னை இணைத்தது சார். அதாவது அந்த ஒரு காரணத்திற்காகத்தான் நான் இந்த விழாவுக்கு ஒத்துக்கொண்டேன். ஏன்னா நான் இலக்கிய பேச்சாளர் இல்லைன்னு முதல்லயே சொல்லிட்டேன். நான் நட்சத்திர பேச்சாளர் இல்லை. நான் கொஞ்சம் மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசுவேன், குழந்தைகளுக்கு சின்ன சின்ன கதைகள் மூலமாக சொல்வேன். அடுத்தது பாரதியாரை பற்றி பேசுவேன், திருக்குறள் பற்றி பேசுவேன். பட் ஆனால் இது வேலு நாச்சியார் இதை படித்து இது அது இது இதுக்கு பொறுமை தேவை, இதை படிக்கணுன்ட்டு நல்ல ஒரு மிகச்சிறந்த ஒரு காப்பியம். ஏன்னா நான் இதை படித்தேன், உள்ளுக்கு கொஞ்சம் போனேன் நான் உள்ள, சரி என்னதான் சொல்லியிருக்காரு பார்க்கலான்னு பார்த்தா எளிய நடை, அதாவது படிக்க முடியாதுன்னா சொல்ல முடியாது. அதாவது ஏற்கனவே கண்ணகி காவியம் எழுதியிருக்காரு, அடுத்தது இன்னொரு தேவர் வர வரலாறு எழுதியிருக்காரு, இது மூணாவது இதை எழுதியிருக்காரு. மொத்தம் பதினெட்டு புக்கு எழுதியிருக்காரு. அந்த அம்மா வேலு நாச்சியாருக்கு எட்டு மொழி தெரியுமா. அதில் தான் அவங்க வந்து ஹைதர் அலி கிட்ட பேசுறது வந்து உருது மொழியில பேசி தான் தனக்கான படையை வந்து கேட்டு அப்புறம் இது போர் புரிஞ்சு அந்த இது அவர் அந்த இதை எதிர்த்து வெற்றி பெற்றாங்கன்னு சொல்லியிருக்காரு. வெற்றி வாகிய வீரமங்கையை பற்றி நாம் அடிக்கடி நேரம் கிடைக்கும் போதெல்லாம், காலம் கிடைக்கும் போதெல்லாம், எந்தெந்த மேடையில் கிடைக்கிறதோ அங்கெல்லாம் வீரநாச்சியாரின் பெருமையை நாம் எடுத்து சொல்ல வேண்டும். அப்போதுதான் இந்த புத்தகத்தை எழுதிய சாருக்கு நாம் பெருமை சேர்ப்பதாக இருக்கும். எனக்கு எனக்கே வேலு நாச்சியாரை மீண்டும் ஒரு முறை முறை தமிழன் என்று சொல்வதற்கே கொஞ்சம் வெட்கமாக இருக்கிறது. வேலு நாச்சியாரை இந்த புத்தகத்தின் மூலமாக நான் தெரிந்து கொண்ட இவ்வளவு காலம் நான் பேர் என்ன, இப்படி ஒரு வரலாற்றை தெரிந்திருக்காமல் என்னுடைய இதை காலத்தை கழித்து விட்டேனே என்பதற்காக நான் சிறிது கூச்சமாக கூட இருக்கிறது இதை உங்கள் முன் சொல்வதற்கு. அதனால் ஒவ்வொருவரும் இதை எளிமையான புத்தகத்தில், இது வந்து கொஞ்சம் கவிதை ஸ்டூடெண்ட்கெல்லாம் படிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால வேலு நாச்சியாரை பற்றி சின்ன வரலாறு, அதான் ஆறாம் கிளாஸ் புக்கில் இருக்கான், அதுலேருந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆரம்பிச்சிங்கன்னா அது கடைசியாக இந்த புக்கை படிச்சிங்கன்னா உங்களுக்கு முழுமையாக புரியும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்ததற்கு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.